சேமந்தம் செய்து கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பிறக்க சந்தான லக்ஷ்மியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் வாஸ்து பூஜை கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவகிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷத் திதிநாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி ஜூன் மாதம் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை தசமி தேதி அஸ்தம் நட்சத்திரம் நேற்றம் இரண்டு ஜீவன் அறை சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குரு ஹோரை சிம்மம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அசுவினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் தேதி ஜூன் மாதம் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பிறை ஏகாதசி திதி சித்திரை நட்சத்திரம் நேற்றம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை மாதம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை திவித்தியை திதி பூசம் நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பனிரண்டு மணிக்குள் குருகோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் கிருத்திகை உத்திரம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை சப்தமி திதி உத்திரம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சுக்கிரகோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் மிருகசிரிஷம் சித்திரை புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு சிமந்தம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பளை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்